பாண்டவர்கள் வனவாச காலத்தில் காட்டில் வாழ்ந்து வந்தார்கள் இக்காலத்தில் தியானம் ஜெபம் பூஜைகள் என்று செய்து பயனுள்ளதாக கழித்தார்கள் குந்திதேவி பாஞ்சாலி பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் தினமும் பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள் பீமன் மட்டும் எப்பொழுதும் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுவான் இதனால் அவன் பிரார்த்தனையில் இறுதியாகவே வந்து கலந்து கொள்வான் பீமா நீ யானை போல் பலசாலிதான் ஆனாலும் பிரார்த்தனையில் ஈடுபடும் எண்ணமே இல்லாமல் இருக்கிறாயே உனக்கு ஏன் சிறிதும் பக்தி இல்லாமல் போயிற்று என்று பீமனை கடிந்து கொண்டார் யுதிஷ்டர் இதன் பிறகாவது பீமன் நேரத்திற்கு எழுந்து பிரார்த்தனையில் கலந்து கொள் வான் என்று அவர் நம்பினார் ஆனால் வழக்கம் போல பீமன் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுந்தான் ஒரு நாள் கிருஷ்ணரை விருந்துக்கு அழைக்க எண்ணி நகுலனை கிருஷ்ணரிடம் அனுப்பி வைத்தார் யுதிஷ்டர் நகுலன் சென்று கிருஷ்ணரை சந்தித்து விட்டு வந்தான் நாளை கிருஷ்ணருக்கு வேறு வேலை இருக்கிறதாம் இன்னொரு நாள் வருவதாக சொல்லிவிட்டார் என்று கூறினான் நீங்கள் எல்லாம் அழைத்தார் கிருஷ்ணர் வரமாட்டார் நான் சென்று அழைத்து வருகிறேன் பாருங்கள் என்று கூறியவாறு அர்ஜுனன் நம்பிக்கையுடன் புறப்பட்டான் கிருஷ்ணரிடம் நாளை விருந்துக்கு வரும்படி அழைப்பு விடுத்தான் நாளை முடியாது எனக்கு வேறு வேலை இருக்கிறதே என்றார் கிருஷ்ணர் கிருஷ்ணர் கூறிய பதிலை கேட்டு மனம் சோர்ந்தவனாக அர்ஜுனன் திரும்பி வந்தான் அர்ஜுனன் அழைத்தும் கிருஷ்ணர் வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டாரே என்று அனைவரும் அடுத்த நாள் காலை பூஜையில் முகவாட்டத்துடன் அமர்ந்திருந்தனர் வழக்கம் போல அன்றும் தாமதமாகவே படுக்கையிலிருந்து எழுந்து வந்த பீமன் அனைவரின் முகமும் வாட்டமாக இருப்பதைக் கண்டு ஏன் கவலையுடன் இருக்கிறீர்கள் என்று கேட்டான் அப்பொழுது யுதிஷ்டர் கிருஷ்ணரை இன்று விருந்துக்கு அழைத்திருந்தோம் அவருக்கு வேறு வேலை இருப்பதாக கூறி மறுத்துவிட்டார் என்றார் அப்படியா சரி நான் சென்று கிருஷ்ணரை அழைத்து வருகிறேன் என்றான் பீமன் அப்போது அர்ஜுனன் நான் போய் அழைத்து வர முடியாத கிருஷ்ணர் நீ கூப்பிட்டதும் வந்து விடுவாரா என்று கிண்டல் செய்தான் அர்ஜுனனின் கிண்டல் பேச்சை பொருட்படுத்தாமல் பீமன் தனது கதாயுத்தத்தை எடுத்துக் கொண்டு புறப்பட்டான் போகும்போது பாஞ்சாலி நீ சீக்கிரம் விருந்து தயார் செய் கிருஷ்ணனுக்கு வெள்ளித்தட்டில் சாப்பாடு எடுத்துவை என்று கூறிவிட்டு சென்றான் சிறிது தூரம் போன பின் தன் கதையை வானத்தை நோக்கி வீசியறிந்தான் கிருஷ்ணா என்னுடைய பக்தி உண்மையாக இருந்தால் நீ விருந்துக்கு வரவேண்டும் வராவிட்டால் நான் வீசிய கதை என் தலைமேல் விழுந்து நான் என் உயிரை விடுவேன் என்று உறக்க கத்தினான் உடனடியாக கிருஷ்ணர் அங்கு தோன்றி பீமனின் தலைக்கு மேலாக வந்து கொண்டிருந்த கதையை சட்டென்று பிடித்துக் கொண்டார் பீமனின் பக்தி அழைப்பினை ஏற்று அவனோடு விருந்திற்கு வர சம்மதித்தார் பீமனோடு கிருஷ்ணர் வருவதை கண்டதும் கேலி செய்தவர்கள் தலை குனிந்தனர் பீமனின் பக்திதான் சிறந்தது என்று நிரூபணமானது பீமன் தனது பக்தியை தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை என்பதை உணர்ந்தான் அர்ஜுனன் தினமும் பிரார்த்தனையில் கலந்து கொள்ளாத போதிலும் பீமனின் மனம் தூய்மையாகவும் தன்னலமற்றதாகவும் பக்தியுடனும் இருந்தது